Hello friends, welcome to my channel. இன்னைக்கு ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி பற்றி தான் பார்க்க போகிறோம். காமவெறி கொண்ட தகப்பனால வாழ்க்கையை தொலைத்த மகளை பற்றின கதை தான் இது. இந்த இன்சிடென்ட் நைன்டீன் எயிட்டி ஃபோரில் நடந்தது. ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி josef fritzl தன்னுடைய பதினெட்டு வயது மகள் எலிசபெத்தை ஆஸ்திரேலியாவில் தன்னோட வீட்டில் உள்ள பேஸ்மெண்ட்டை சரி செய்யறதுக்காக கூப்பிடுறாரு. அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக பேஸ்மெண்ட்டுக்குள்ளே வந்த எலிசபெத்தை ஜோசப் அடித்து மயக்க செய்ய வச்சிடறாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட பேஸ்மெண்ட்ல உள்ள ஒரு சின்ன அறையில அடைச்சி வச்சது மட்டும் இல்லாமல் பாலியல் வன்கொடுமையும் செய்கிறாரு. வீட்டில் மகளை காணோன்னு அவங்களோட அம்மா ரோஸ்மேரி தேடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸ்கிட்டையும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் ஜோசப் எலிசபெத் யாரு கூடயும் ஓடி போயிட்டதா சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சிடுறாரு. இப்படியே இருபத்தி நாலு வருஷத்து தன்னுடைய வாழ்க்கையை பேஸ்மெண்ட்லையும் காமவெறி தந்தைக்கிட்டையும் எலிசபெத் கழிக்கிறாங்க. இதுல எலிசபெத் தன்னோட அப்பா ஜோசப்னால ஏழு குழந்தைகளை பெத்தெடுக்கிறாங்க. இதுல ஒரு குழந்தை பிறந்த உடனே இறந்துருது. மீதி உள்ள ஆறு குழந்தையில மூணு குழந்தைய ஜோசஃபும் ரோஸ்மெரியும் வளர்க்குறாங்க. எப்படின்னா எலிசபெத் இந்த மூணு குழந்தைகளையும் அனாதை குழந்தைகளை வீட்டு வாசல்ல விட்டுட்டு போனதா ஜோசப் எலிசபெத்தோட அம்மாவான ரோஸ்மெரி கிட்ட சொல்லி நம்ப வைக்கிறாரு. மீதி உள்ள மூணு குழந்தையும் எலிசபெத் கூட தான் பேஸ்மெண்ட்ல வளர்றாங்க. இதுல ஒரு குழந்தைக்கு ரொம்ப உடம்பு சரியாம போக அந்த டைம்ல எலிசபெத் ஜோசப் கிட்ட ரொம்ப கெஞ்சி கூத்தாடி ஹாஸ்பிட்டலுக்கு ஏப்ரல் டுவெண்ட்டி சிக்ஸ் ரெண்டாயிரத்தி எட்டுல கூட்டிட்டு போறாங்க. அப்போ எலிசபெத்துக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு. ஹாஸ்பிட்டலில் உள்ள மெடிக்கல் ஸ்டாஃப்ஸ் மூலியமா போலீஸ் உதவியோட ஜோசஃபை அரெஸ்ட் பண்றாங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஜோசப் கருணை காட்ட சொல்லி அப்பீல் பண்றாரு. ஆனா அவருக்கு வாழ்நாள் சிறை தண்டனை கோர்ட் விதிச்சிருச்சு. இதுல கிட்டத்தட்ட எலிசபெத் மூவாயிரம் தடவை தன்னோட தந்தையால ரேப் பண்ணப்படுறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு டவுட் வரல, ஏன் ரோஸ்மேரி கண்டுபிடிக்கலன்னு. ஃப்ரிட்சல் ஒரு இன்ஜினியர். பேஸ்மெண்ட்ல எலிசபெத்தை அடைச்சி வச்சிருந்த ஒரு ரூம்ல ஒரு செல்லர் இருக்கு. அது வந்து யாருக்கும் கண்ணுக்கு தெரியாதபடி அவர் ஹிடன் பண்ணி வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அது சவுண்ட் ப்ரூஃபும் கொண்டது. இத்தனை வருஷமா ஸ்பெஷல் ஜெயில தன்னோட தண்டனை அனுபவிச்சிருந்த ஜோசப் இப்ப காமன் ஜெயிலுக்கு மாத்திருக்காங்க. இப்ப இவருக்கு வயசு எண்பத்தி எட்டு. அது மட்டும் இல்லாம இந்த வருஷத்துல அவர் பரோல்ல வெளியில வருவாருன்னு பேசிக்கிறாங்க. Thank you for வாட்சிங் my video.